செல்லத்தாய்க்கா இந்தாங்க மாசா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏ சின்ன பொண்ணு, நான் உன்னை ரெண்டு மாசா ஜூஸ் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். நீ என்ன ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கா, இன்னொன்னு எங்க?
இன்னொரு மேங்கோ ஜூஸ் தான்க்கா இது.
என்னடி சொல்ற? ரெண்டு மேங்கோ ஜூஸ் வாங்க சொன்னேன், ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொன்னு எங்க?
என்னக்கா நீங்க, என்னொன்னு தான்க்கா இது.
ஏ சின்ன பொண்ணு, சும்மா வெறுப்பேத்திட்டு இருக்காத. உன்கிட்ட நான் ரெண்டு மேங்கோ ஜூஸ் வாங்க சொன்னேனா?
ஆமாக்கா ரெண்டு வாங்க சொன்னீங்க, நூறுரூவா கூட கொடுத்தீங்களே.
ஆமாடி, நூறு ரூபா தந்து ரெண்டு மேங்கோ ஜூஸ் வாங்க சொன்னேனா?
ஆமாக்கோ ஆமாக்கோ.
ஒரு மேங்கோ ஜூஸ் உன் கையில இருக்கு, இன்னொன்னு எங்க?
என்னக்கா நீங்க, என்னொன்னு தான்க்கா இது.
அடியே, உன் கையில நான் நூறு ரூபா தந்தனா? நூறு ரூபாய்க்கு ரெண்டு மேங்கோ ஜூஸ் தந்திருப்பாங்கல்ல?
ஆமாக்கோ, கடைக்காரனே ரெண்டு தந்தாவ.
அதாண்டி ரெண்டு தந்தாவளா? ரெண்டுல ஒண்ணு இந்தா இருக்கு, என்னொன்னுங்க?
எக்கோ என்னொன்னு தான்க்கா இது.
கோட்டிக்காரி கோட்டிக்காரி, எனக்கு கிறுக்காக்கி விடாத பாத்துக்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு நான் அடிச்சு போடுவேன். இவ என்ன லூசு மாதிரியே பேசிட்டு இருக்கா, ஒருவேளை கிறுக்காயிட்டாளா? செல்லத்தாய்க்கோ இருங்க, நான் கேட்டு பாக்குறேன். என்னன்னு கேளு, எனக்கு கிறுக்காக்கி போடுவா போல. ஏ சின்ன பொண்ணு, செல்லத்தாய்க்கோ உன்ட்ட நூறு ரூபா தந்தாவளா?
ஆமா ஒத்த ரோசா, நூறுரூவா தந்தாவ பத்துக்க.
நூறு ரூபாய் கொண்டுட்டு நேரா கடைக்கு போனியா?
ஆமா ஒத்த ரோசா, இந்த நம்ம அண்ணாச்சி கடைக்கு தான் போயிட்டு வந்தேன்.
சரி, நூறு ரூபாய் அண்ணாச்சிட்ட கொடுத்தோன்னு அண்ணாச்சி எத்தனை மேங்கோ ஜூஸ் தந்தாங்க?
ரெண்டு தந்தா ஒத்த ரோசா.
செல்லத்தாய்க்கோ நான் கேட்டோன்னு அவ கரெக்டா சொல்றா பாருங்க. இப்போ அவ வாயில இருந்தே வர வைக்கிறேன். ரெண்டு மேங்கோ ஜூஸ் தந்தாங்க அப்படிதானே?
ஆமாடி ரெண்டு தந்தாவ.
சரி, ஒரு ஜூஸ் இந்தா இருக்கு, என்னொன்னு எங்க?
என்ன குந்தாணி நீயும் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, இன்னொன்னு தாண்டி இது.
ஏ சின்ன பொண்ணு, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு உனக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது பத்துக்க. ஒழுங்கா சொல்லு, என்னொரு ஜூஸ் எங்கன்னு.
யக்கோ இன்னொரு ஜூஸ் தான்க்கா இது.
இவ என்ன இப்படி நம்மளையும் சேர்த்து குழப்புறா? ஏ சின்ன பொண்ணு, என்ன நடந்ததுன்னு நீயே சொல்லு பாப்போம் முதல்ல இருந்து.
ஏ ஒத்த ரோசா, நான் என் பாட்டுக்கு இந்த வழியோடி நடந்து போனேன்டி. செல்லத்தாய்க்கா அங்க இங்கன்னு பார்த்துட்டே இருந்தாவ. அப்ப என்னக்கா என்ன விஷயம்னு கேட்டேன். அதுக்கு இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு பத்திரிக்கை கொடுக்க விருந்தாள்கள் வராவ, ரெண்டு மேங்கோ ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டு நூறுரூவா தந்து விட்டாவ பத்துக்க.
சரி, நூறு ரூபா தந்தாவ, அதுக்கப்புறம் என்னாச்சு?
நூறுரூவாய்க்கு கொண்டு நேராக அண்ணாச்சி கடைக்கு போனேன். இந்த மாதிரி செல்லத்தாயக்கா வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்களாம், ரெண்டு மேங்கோ ஜூஸ் தாங்கன்னு கேட்டேன். அவியலும் ரெண்டு பாட்டில் மேங்கோ ஜூஸை தந்தாவ.
அதாண்டி ரெண்டு மேங்கோ ஜூஸ் தந்தாவ. சரி, ஒண்ணு இந்தா இருக்கு, என்னொன்னு எங்க?
என்ன குந்தாணி நீயும் கிறுக்கு மாதிரியே பேசிட்டு இருக்கா, என்னொன்னு தாண்டி இது.
ஏ ஒத்தரோசா, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவ்வளோ ஒரு மிதி மிதிச்சு போடுவேன் பாத்துக்க. செல்லத்தாய்க்கா, ஒத்தரோசா, ஏன் கத்திட்டு கிடக்கிய, என்ன விஷயம்? அந்த கொடுமையை ஏன்டி கேக்குற? செல்லத்தாய்க்கா சின்ன பொண்ணுகிட்ட ரெண்டு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காவ. இவ ஒரு பாட்டில் தான் வாங்கிட்டு வந்திருக்கா. இன்னொரு ஜூஸ் எங்கன்னு கேட்டா அந்த ஜூஸ் தான் இதுங்க. இது என்னடி கூத்தா இருக்கு? புதுசு புதுசாலாம் சொல்லிட்டு தெரியுதா? ஒருவேளை ரூம் போட்டு யோசிச்சிருப்பாளோ?
என்ன இளவுன்னு எனக்கும் தெரியலடி. சரி விடு, நான் கேக்குறேன் என்னன்ட்டு. ஆமா, நான் இவ்வளவு நேரம் கேட்டேன் என்ன கிறுக்காக்கிட்டா, அடுத்தது நீயும் கிறுக்காவ போறியா? போ போ. என்னொரு ஜூஸ் பாட்டில் எங்கன்னு மட்டும் நீ இப்ப சொல்லல, உன்னை என்ன பண்றேன் பாரு. என்னக்கோ நீங்க இப்படி பேசுறீங்க? குழந்தைய மிரட்டாதீங்க. நம்ம கொஞ்சம் பொறுமையா கேட்டா அவ என்னன்னு சொல்லுவா. அவ குழந்தையா? அவ குழந்தை இல்லடி, அவ கோட்டம். விடுங்கக்கா, நம்ம கொஞ்சம் பொறுமையா கேட்டா தானே சொல்லுவா. சின்ன பொண்ணுமா, என்னம்மா நடந்துச்சு? அண்ணாச்சி ரெண்டு ஜூஸ் பாட்டில் தந்தாரா இல்லையா?
ராதிகா, நீயாச்சும் என்னன்னு கேளுடி, எல்லாரும் என்ன திட்டுறாங்கடி.
சரிம்மா சரிம்மா, நீ அழாதம்மா. நீ என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட மட்டும் சொல்லு.
சரி ராதிகா.
அண்ணாச்சி ரெண்டு ஜூஸ் பாட்டில் தந்தாவளா இல்லையா?
தந்தாங்க ராதிகா, ரெண்டு ஜூஸ் பாட்டில் தந்தாங்க. ஒரு ஜூஸ் பாட்டில் ஐம்பது ரூபான்னாங்க. ரெண்டு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு நான் தான் நூறுரூவா கொடுத்தேன்.
சரி, ரெண்டு ஜூஸ் பாட்டில் தந்தாங்கல்ல?
ஆமா ராதிகா, ரெண்டு தந்தாவ.
ஆ சரி சரி, கரெக்டா சொல்றேன். ஒரு ஜூஸ் பாட்டில் இந்தா இருக்கு, இன்னொரு ஜூஸ் பாட்டில் எங்க?
இன்னொரு ஜூஸ் பாட்டில் தாண்டி இது.
இந்தா ஆரம்பிச்சிட்டால, இப்படிதான் கிறுக்குத்தனமா அப்பத்துல இருந்து பேசிட்டே இருக்கா. இந்த பாரு, நான் உன்கிட்ட எவ்வளவு பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன இப்படி பேசுறா?
என்ன ராதிகா, உண்மையை தானடி சொல்றேன்.
அக்கோ, இவ திருந்த மாட்டாக்கா. உங்க பாஷையில பேசினாதான் இவ திருந்துவா. இவளை ஒரு நாலு அடி அடிச்சாதான் என் ஆத்திரம் தீரும். அந்த ஜூஸ் என்ன பண்ணான்னு சொன்னா கூட இவளை விட்டுறலாம் போல. என்னொரு ஜூஸ் தான் இது இதுன்னு அப்பத்துல இருந்து இப்படியே சமாளிச்சுட்டு திரியிறா. போடுங்கக்கா அடி, இவ சொன்னாலும் திருந்த மாட்டா. நான் கிளி பிள்ளைகிட்ட கேக்குற மாதிரி பொறுமையா கேட்டுட்டு இருக்கேன், என்கிட்ட எவ்வளவு எகத்தாளமா பேசுறா. உன்ன
ஏ செல்லத்தாயி, சின்ன பொண்ணை ஏன் அடிக்க போற?
ஆ அவ பண்ற வேலைக்கு அவளை அடிக்காம கொஞ்சம் செய்வாங்க.
அப்படி என்னடி பண்ணிட்டா?
இங்க வாங்க, வந்து அந்த கூத்த நீங்களே என்னன்னு கேளுங்க.
சின்ன பொண்ணு ஏமா அழுகுற?
அத அவகிட்ட ஏன் கேக்குறீங்க, நான் சொல்றேன். எங்க அக்கா வீட்ல இருந்து பத்திரிக்கை வைக்க வரவல்ல, அதனால ரெண்டு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வர சொன்னேன். ஆட்டிக்கிட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் மட்டும் கொண்டு வந்திருக்கா. இன்னொரு ஜூஸ் பாட்டில் எங்கன்னு கேட்டா என்னோட தான் இதுங்க.
அப்படியா சொன்னா?
ஆமா, என்னன்னு அவகிட்டயே கேளுங்க.
ஏம்மா, ரெண்டு ஜூஸ் பாட்டில் தானே வாங்கிட்டு வர சொன்னா, ஒரு ஜூஸ் பாட்டில் தானம்மா கையில வச்சிருக்க, இன்னொரு ஜூஸ் பாட்டில் எங்க? என்னோ நான் சொன்னா என்ன திட்ட மாட்டியல? திட்ட மாட்டேம்மா, சொல்லுமா உண்மைய. என்னோ என்னொரு ஜூஸ் பாட்டில் தானா இது?
இந்தா ஆரம்பிச்சிட்டால.
என்னம்மா சொல்றா, இது என்ன புதுசா இருக்கு? உண்மையை தானே சொல்றேன். சரி விடு செல்லத்தாயி, ஒரு ஜூஸ் பாட்டில் தானே விடு, கையில வச்சிருக்க ஒன்றை மட்டும் வாங்கிக்க.
என்னங்க நீங்க, நீங்களும் லூசுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. எப்படி விட முடியும்? இன்னொரு ஜூஸ் பாட்டில் என்ன ஆச்சுன்னு அவ சொல்லணும்ல. ஒண்ணு குடிச்சிட்டேன் குடிச்சு தொலைஞ்சிட்டேனாச்சும் சொல்லி தொலையணும், இல்லைன்னா வாங்கிட்டு வரலனாச்சும் சொல்லணும்.
ஒண்ணுமே சொல்லாம என்னோட தான் இது என்னோட தான் இதுன்னு என்ன அர்த்தம்?
சரி விடு செல்லத்தாயி, அவ குடிச்சிருப்பாளோ இல்ல என்ன பண்ணியிருப்பாளோ விடு. ஒரு ஜூஸ் பாட்டில் இருக்குல்ல, அதை வாங்கிட்டு உள்ள போ. சும்மா சண்டை போட்டு ஊரை கூட்டிட்டு கிடக்காதிய.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு ஒரு முடிவு தெரியாம நான் போக மாட்டேன். ஏ சின்ன பொண்ணு, இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா? என்ன ஒரு ஜூஸ் பாட்டில் எங்கடி?
எக்கோ ஏன்க்கா திட்டிட்டே இருக்கிய? இன்னொரு ஜூஸ் பாட்டில் தான்க்கா இது.
உன்னை கொன்னு போட்டா கூட என் ஆத்திரம் தீராதுடி. ஏ ஒத்த ரோசா, சின்ன பொண்ணுக்கு கிறுக்கதும் பிடிச்சிட்டாடி. அதாண்டி எனக்கும் தெரியல, நல்லா தானே இருந்தா ஏன் இப்படி திடீர்னு கிறுக்காயிட்டா? பேகி பிடிச்சிட்டான்னு தெரியல, மந்திரிக்க தான் கூட்டு போனோம் போல. சொன்னதையே சொல்லிட்டு திரியிறா. என்ன இளவுன்னு தெரியலையே.
செல்லத்தாயி நீ உள்ள போ ஃபர்ஸ்ட்.
ஆமா, என்கிட்டயே எல்லாரும் சண்டைக்கு வாங்க. ஜூஸ் பாட்டில் எங்கன்னு கேட்க யாருக்கும் துப்பு இல்ல, சும்மா என்கிட்ட சண்டைக்கு வாங்க.
எம்மா சின்ன பொண்ணு, அந்த ஜூஸ் பாட்டில தாமா, நீ கிளம்புமா. இந்தாங்கண்ணே, நீங்களாச்சும் என்ன நம்புங்கண்ணே, இந்த ஜூஸ் பாட்டில் தானே அது. எம்மா நான் நம்புறேம்மா, நீ கிளம்பு. என்ன ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, நீங்களாச்சும் என்ன நம்புனீங்களே.
ஆமா, இவளை நம்பி கிழிச்சிட்டாலும்.
எப்பா ஒரு வழியா ஏமாத்தியாச்சுப்பா, எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிடணும்.
போங்க, இப்படி என் மூஞ்சி முன்னாடி நின்னுட்டு கிடக்காதீங்க. ஒரு ஜூஸ் பாட்டில் பத்தாது, இன்னொரு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வாங்க.
எம்மா தாயே, ஒரு ஜூஸ் பாட்டிலுக்கா இந்த அக்க போரு? நான் போய் இன்னொரு ஜூஸ் பாட்டில் வாங்கிட்டு வரேன்.
இது என்னக்கோ பகல் கொள்ளையாவுல இருக்கு. இவட்ட ஜூஸ் வாங்க சொன்னதுக்கு என் புத்தியை தாண்டி செருப்பாலேயே அடிக்கணும். நான் அப்பவே சொன்னேன் இவட்டையா ஜூஸ் வாங்க குடிக்கேன்னு. இவட்டெல்லாம் ஒரு வேலை சொன்னா உருப்படுமா? இப்படிதான் பண்ணிட்டு வருவாக்கோ. என்ன பண்ண, அவசரத்துக்கு இந்த வழியா போனாலன்னு கொடுத்து விட்டேன். கொடுத்து விட்டது எனக்கு தேவைதான் போல. ஜூஸ் ஒன்று குடிச்சு தொலைஞ்சிட்டேன், இல்லைன்னா ஐம்பது ரூபா காசு எடுத்துட்டேன்னு சொன்னா கூட பரவாயில்ல. என்னோட தான் இது இதுன்னு சொல்லியே சாவடிச்சிட்டாப்பா. சரி விடுங்கக்கோ, வேற என்ன பண்றது? அதான் அண்ணன் தான் போயிருக்காங்கல்ல ஜூஸ் வாங்கிட்டு வர்றதுக்கு, அவையும் வாங்கிட்டு வருவாவே. Hi Anandhi, happy birthday Lakshmi அம்மா. இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள் லக்ஷ்மி அம்மா. நீங்க எப்பவுமே சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.